சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இன்றைக்கான விற்பனை பதிவாக என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தலையீத்தில் கருப்பு சட்டையில் ஒரு மாடு இருக்குதுங்க. ரெண்டாவது ஈத்தில் ஒரு செவலையில் ஒரு மாடுங்க. ரெண்டுமே கன்று போடுற கண்டிஷனில் ஜோடி மாடுகளை பார்க்குறவங்களுக்கு அருமையான மாடு. ரெண்டு மாடு இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. ரெண்டுமே கன்று போடுற கண்டிஷனில் இருக்குதுங்க. ஒவ்வொரு மாடு வந்து பார்த்திங்கன்னா கறவை திறனும் 14லேருந்து 15 லிட்டர் கறவை திறன் வரக்கூடிய மாடுங்க. ரெண்டுமே ஜோடியாக ஒரு 28லேருந்து ஒரு 30 லிட்டர் ரெண்டும் ஜோடியாக கறக்குங்க. நீங்கள் அப்படியே ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் ரெண்டு மாடு வேணும்னு எடுத்துக்கலாங்க. இல்லை செப்பரேட்டாக ஒரு மாடு வேணும்னு எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. உடம்பு சுத்தம், மடியாம் சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டுமே நல்லா கறவை திறனில் அருமையான மாடுங்க. நீங்கள் மாடு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் தாராளமாக வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த ஜோடி மாடுகளை வாங்கிக்கலாங்க. இது இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் ரெண்டு மாடுகளும் விற்பனைக்காக வந்துக்குதுங்க. ரெண்டுமே தெளிவான மாடுங்க. நல்லா தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு எல்லாமே தெளிவாக இருக்குங்க. லேடிஸ் பிடிக்கிறதுக்கு ரெண்டுமே மடி செட்டில் சூப்பரான மடி செட்டுங்க. நல்லா காம்பர்ஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குங்க. ரெண்டுமே நல்லா மடியம் சுற்றல அப்படி ஒரு தெளிவான மாடுங்க. ரெண்டுமே நல்லா கறவை திறனில் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. நல்லா ஜோடியை வாங்கி வளர்த்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரெண்டுமே சூப்பரான மாடுங்க. தேவைப்பட்டுச்சுன்னா வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த மாடுகளை வாங்கிக்கலாங்க. ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயில் தனித்தனியாக பார்த்துடலாங்க. முதலாவது வந்து பார்த்திங்கன்னா தலையீத்து கிடாரி கருப்பு சட்டை மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்துலாங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா 6 பல்லுங்க. தலையீத்து கிடாரிங்க. மாடு இது கன்று பிறக்கணும் ஒரு வாரம் 10 நாள் டைம் இருக்குதுங்க. மாடு பாருங்கள், நல்லா அருமையான மடி செட்டுங்க. மாட்டை பொறுத்த வரைக்கும் நல்ல கொம்பு தலையில் அருமையான மாடுங்க. நல்லா ரிங் கொம்புங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா மடி செட்டு பாருங்கள். நல்லா காம்பர்ஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுங்க. நல்லா காம்பு காம்பு டிஸ்டன்ஸ் பாருங்கள். இன்னும் ஒரு வாரம் டைமுங்க. ஒரு வாரம் 10 நாள் பிடிக்கும்போது இன்னும் மாடு நடக்கவே முடியாத அளவுக்கு நல்லா ஹெவியாக மடி இருக்குங்க. ரெண்டு கால் அகட்டி நடக்கிற அளவுக்கு நல்லா மடி வருங்க. தலைச்சனுக்கு ஒரு 14லேருந்து ஒரு 15 லிட்டர் கறவை திறன் வருங்க. எப்படி போட்டாலும் ஒரு 7 14 லிட்டர் கறவைக்கு விடாதுங்க. மாடை பொறுத்த வரைக்கும் நல்லா ஜாதியில் அருமையான ஜாதி கிடாரிங்க. நல்லா கொம்பு தலையில் ஜாதியில் மடியாம் சுற்றல சுழி சுற்றல தெளிவாக இருக்குதுங்க. இப்போ கருப்பு சட்டையில் தலையீத்து கிடாரி பார்க்குறீங்க. நல்ல நல்ல கிடாரியாக தெளிவான நல்லா நல்லா வீட்டுக்கு ஒரு மாடு வச்சுருந்தாலும் நல்லா லட்சணமான மாடாக வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு அருமையான மாடுங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு இந்த மாட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கலாங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பிச்சி விட்றலாங்க. இல்லை நீங்கள் நேர் போய் பக்கமாக இருந்தீங்கன்னா நம்ம சொல்கிற மாதிரி கரெக்டாக இருக்குன்னு நீங்கள் நேரில் வந்து தெளிவாக செக் பண்ணி கூட வாங்கிட்டு போய்க்கலாங்க. அடுத்தது இரண்டாவது செவலை மாட்டுக்கான டீட்டெயில் வந்து பார்த்துடலாங்க. பார்க்கக்கூடிய இந்த கிடாரி வந்து பார்த்திங்கன்னா மாடு ரெண்டாவது ஈத்துக்கு மாடு நிறைய மாதம் சனியாக இருக்குதுங்க. இது கன்று போடுறதுக்கு இதுவும் ஒரு வாரம் டைம், ஒரு வாரம் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இது மாடு தலைச்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கறவைத்திறன் வந்த மாடுங்க. இந்த ரெண்டாவது கன்றுக்கு இது ஒரு 15 லிட்டர் கறவைத்திறன் வருங்க. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு 14லேருந்து 15 லிட்டர் கறவை நல்லா அசால்ட்டாக கறக்குங்க. மாடு மடிச்சிட்டு பாருங்கள். 1 லட்சம் போட்டு மாடு வாங்கினாலும் இந்த மடியாக விழுக்காதுங்க. காம்பர்ஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டுங்க. நல்லா காம்பு நல்லா நீள நல்ல காம்புங்க. விசிலும் கறக்கிற காட்டுங்க, கையில் கறக்கிற காட்டு எல்லாத்துக்குமே தெளிவாக இருக்குங்க. சுழி சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க.
நல்ல மடிகாம்பில் அருமையான மாடுங்க. அள்ளி வச்ச மாதிரி மடிகாம்புங்க. பால் நிரம்பு பாருங்க, ரெண்டு சைடும் வகுறு மடி ஃபுல்லாக பால் நிரம்பு தாங்க. கறவையில் அருமையான கறவைங்க. இந்த மாடல் கன்று போகிற டைம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பயங்கரமாக மடி வச்சு கன்று போடுங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு ரெண்டு நேரம் சேர்த்திங்க ஒரு 14 டு 15 லிட்டர் கறவை தான் விடாதுங்க. மாடு நல்லா குறுங்கைங்காலில், நல்லா உடம்பு கணத்தில், நல்லா மேப்பு மேனியில், சுழி சுத்தத்தில், லேடிஸ் பிடிக்கிறதுக்கு உடம்பு கூச்சம் மடி கூச்சம் எல்லாமே தெளிவாக்குங்க. மாடை பொறுத்த வரைக்கும் எந்த குறையுமே சொல்ல முடியாதுங்க. தேவைப்பட்டுச்சுன்னா வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. ஒரு மாடு வேணால் எடுத்துக்கலாங்க. இல்லை ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் அப்படியே ஜோடியாக வேணால் எடுத்துக்கலாங்க. இரண்டு மாடுகளும் பிடிச்சதுன்னா நீங்கள் தாராளமாக நம்பருக்கு கூப்பிட்டு கால் பண்ணி பேசி விலையை கேட்டு அனுசரித்து வாங்கிக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நல்ல மாடுகள் விற்பனைக்கு வந்துட்டு இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.